ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து, அதாவது நேஷ்னல் ஹைவேலேருந்து ஒரு 13வது கிலோமீட்டரில் திருச்செந்தூர் போகக்கூடிய ரோட்டில், அது வந்து ஸ்டேட் ஹைவே கருங்குளம். கருங்குளத்திலிருந்து 2வது கிலோமீட்டர். கருங்குளத்தில் தான் தாமிரபரணி ஓடுது. தாமிரபரணி ஆற்றிலிருந்து கரெக்டாக 2வது கிலோமீட்டர். அதாவது ஹைவேஸ்லேருந்து, ஸ்டேட் ஹைவே மாநில நெடுஞ்சாலையிலிருந்து 2வது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய இடம்தான் இது. தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து 13வது கிலோமீட்டர், மாநில நெடுஞ்சாலையிலிருந்து 2வது கிலோமீட்டர். நல்ல ஒரு வீடு, வீட்டு மனைகள், புதிய வீடுகள், ரயில்வே பார்க்கிங்க, நேரே ரயில்வே லைன் எல்லாமே அருகாமையிலே இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு லேண்ட் வந்திருக்குங்க. 3 ஏக்கர் தான், ஒரே கையெழுத்து தான். இதான் பார்டர், கல் இருக்குது பார்த்துருங்க. நேர் ஆப்போசிட்டில் வீடுகள், பக்கத்தில் பாருங்கள் இது ஊர், இது ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாப்பு, கம்ப்ளீட்டாக ஊரோடி சேர்ந்து இருக்கக்கூடிய இதான் நம்முடைய லேண்டு. இதான் நம்முடைய லேண்டு பாருங்கள், இது கம்ப்ளீட் நம்முடைய லேண்டு. இதுதான் நம்முடைய சேலுக்காக வந்துடைய 3 ஏக்கர் இதுதான் பாருங்க. அந்த கட்டிடத்துக்கு இந்த பக்கமாக நான் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு வந்து கல்லை காமிச்சேன், ஒரே ஒரு கையெழுத்தான். நல்ல ஒரு இடம், ஹைவேஸ் பக்கத்தில், ஹைவேஸ்லேருந்து 2வது கிலோமீட்டர், திருச்செந்தூர் போடிய ஹைவேஸ் வந்து 2வது கிலோமீட்டர். இது ரோட்டுக்கு நம்முடைய நிலத்தோட ஆப்போசிட் சைட்லேருந்து இந்த வீடியோ எடுக்கிறேன் பாருங்கள். இந்த வீடியோ, அந்த ரயில்வே ஸ்டேஷன், வீட்டு மனைகள் எல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய நல்ல ஒரு இடம். தாமிரபரணி இருந்து 2வது கிலோமீட்டர். இது தாமிரபரணி ஃபுல்லாக போயிட்டு இருக்கும். 24 மணி நேரமும் 12 மாதமும் வருஷத்தில் ஓடக்கூடிய ஒரே ஆறு தாமிரபரணி ஆறு தான். நல்ல ஒரு இடங்க. விலையை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 17 லட்சம், ஒரு சென்டோட விலை 17,000 ரூபா. விலை கண்டிப்பாக அட்ஜஸ்ட்மெண்ட் உண்டு. ரோட்டு மேலே, ஹைவேஸ் பக்கத்தில், தாமிரபரணி வற்றாத நீர், எங்கே போர் போட்டாலும் 20 அடியில் உங்களுக்கு தண்ணீர். அந்த மாதிரி இடம், நல்ல ஒரு இடம். இந்த மாதிரி தண்ணி செழிப்புள்ள இடங்கள் வந்து உங்களுக்கு வந்து எப்பவும் கிடைக்காது.
3 ஏக்கரும் மொத்தமாக தான் கொடுப்பாங்க, பிரிக்க மாட்டாங்க. தேவையானால் கால் பண்ணுங்கள். Thank you.